பதிகத்தையும் அப்பொழுதுதான் அருளி செய்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பெருமான் அங்கேயே இருக்கிறார். இந்த தருணத்தில் தான் பாண்டியன் இந்த பொற்காசுகளோடு குதிரை வாங்க போகிறேன் என்று போனவர் என்ன ஆனார், கூடவே இத்தனை அதிகாரிகள் போனாங்க, என்ன ஆச்சுன்னு தெரியல, என்ன நிகழ்ந்தது தெரியவில்லையேன்னு ஒற்றர்களை அனுப்புகிறார்கள். இந்த ஒற்றர்கள் வருகிறார்கள். இப்போ நம்முடைய வாதவூரருக்கு தாம் எங்கிருந்து வந்தோம், எதுக்காக வந்தோம், என்ன நோக்கத்துக்காக நாம் வந்தோம், அதெல்லாம் என்ன ஆச்சு, ஒன்றும் ஞாபகம் இல்லை. தான் அரசாங்க கஜானாவிலிருந்து பொற்காசுகளை எடுத்துக்கொண்டு குதிரை வாங்க வந்திருக்கிறோங்கிறதே மறந்து போச்சு அவருக்கு. அது ஞாபகமே இல்லை அவருக்கு. அந்த தருணத்தில் இவர்கள் தேடிக்கொண்டு வருகிறார்கள். அங்கே தேடிக்கொண்டு வருகிற பொழுது இது ஒரு, நான் தான் முதலையே நம்ம பார்த்தோம், ஒரு ரிமோட் பிளேஸு. அது முன்ன முன்ன ஊர் கிடையாது, அது தனி இடம். அந்த இடத்துல எல்லாம் இவர் பார்த்துருக்கிறார் எல்லாமே தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வருகிற பொழுது அவர்களுக்கு இந்த இடம் தெரிகிறது. அங்கே வருகிறார்கள். வந்த பிறகு பாண்டியனுடைய ஓலையை வைத்துக்கொண்டு கேட்கிறார்கள், நாங்கள் வந்து பாண்டிய அரசவையிலேருந்து வந்திருக்கிறோம், அனுப்பிச்சிருக்கிறார். என்ன முதலமைச்சராச்சே, அவர் ஒரு முதலமைச்சராக இருந்தவர் தான். அவர் கோலத்தை பார்த்து அவர்கள் ஆச்சரியப்படுகிறார்கள், இப்படி ஒரு கோலமான். தாங்கள் குதிரை வாங்க வந்திருப்பதாக அரசன் அறிந்து கொண்டிருக்கிறார். ஆனால் தாங்கள் குதிரைகளை கொண்டு வரவில்லை. அந்த அதிகாரிகள் வந்தவர்கள் என்ன ஆயிற்று தெரியல, பொற்காசுகள் என்ன ஆயிற்றுன்னு தெரியல. இது பற்றிய விவரங்களை தெரிந்து கொள்ளுமாறு அனுப்பினார். சாமி, குதிரை எங்க? சாமிக்கு என்ன தெரியும்? அவங்கள மேலேயும் கீழேயும் பார்த்தார். எந்த குதிரையை கேட்குறப்பா அப்படின்னார். எந்த குதிரையப்பா கேட்குற அப்படின்னார். சாமி, நீங்கள் குதிரை வாங்குறதுக்காக தான் சாமி வந்தீங்க. அப்படியா? ஒன்றுமே ஞாபகமே இல்லையேப்பா. சரி, வந்தது வந்துட்டேன். இந்த திருவடி கோயிலை கொஞ்சம் வழிபட்டுக்க, என்ன இங்கேயே இருந்து என் கூடவே இருந்து பாடு, உருப்பிடுவ, இந்த குதிரையெல்லாம் விட்டுரு. சாமி, நாங்கள் டியூட்டியில் வந்திருக்கோம் சாமி, எங்களை வந்து குதிரை கொண்டு வரலைன்னா உங்களை கையோடு கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காரு, அதனால் நீங்கள் வந்தீங்கன்னா பரவாயில்ல. நான் எங்கப்பா வருது, சாமி இங்கே இருக்கிறாருப்பா. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, எப்போ வேணால் வரேன் இருக்காரு. நான் பாட்டுக்கு குதிரை வருது, பாண்டியன் கூப்பிடுறாருன்னு நான் பாட்டுக்கு அங்கே வந்துட்டேன்னா சாமி இங்கே வந்தா நான் இல்லைன்னு திரும்பி போயிட மாட்டாரு. நீ என்னப்பா விஷயம் தெரியாமல் சொல்கிற? சாமி, நீங்கள் தான் விஷயம் தெரியாமல் சொல்லிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் வாங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி அவரை வலுக்கட்டாயமாக அழைத்து கொண்டு போகிறார். போகும்போதே அங்கே அரசனுக்கு செய்தி தெரிவிச்சாச்சு, இது மாதிரி அழைத்து கொண்டு வருகிறோம் அப்படின்னு தெரிவித்தாச்சு. உடனே பாண்டிய மன்னன் அவரிடம் பொற்காசுகள் ஏதாவது இருக்கிறதா அப்படின்னார்.
அவர்கிட்ட விபூதி பை தான் இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறார் அவர். ஒரு அமைச்சர்னு சொன்னா தான் தெரியும், அந்த அளவுக்கு இருக்கிறார். அவரிடம் செல்வம் இருப்பதற்கான வாய்ப்பே இல்லை. என்ன ஆயிற்று அந்த செல்வம் தெரியல, அது என்னாச்சுன்னு தெரியல. அவரை தான் நாங்கள் அழைச்சிட்டு வரோம். உயர்ந்தவராயிற்று, ஏன் இப்படி நடந்து கொண்டார், ஏன் இப்படி செய்தார், பொறுப்பில்லாமல் இப்படி செய்து விட்டாரே, நாம் எதிர்பார்க்கவே இல்லையே, திருவாதவூரரா இப்படி செய்தார். சரி, அவரிடம் நாம் தக்கபடி விசாரிக்க வேண்டும். அவரை நீங்கள் அவருடைய வீட்டிலேயே வீட்டு காவலில் வையுங்கள், ஹவுஸ் அரெஸ்ட், அங்கேயே வைத்து விசாரிப்போம், என்னவென்று தெரிந்து கொள்ளலாம் அப்படின்றது. நேராக வாதவூரில் கொண்டு வந்து அவரை அரெஸ்ட் பண்ணியாச்சு, உள்ளே வச்சாச்சு. சாமி நீங்கள் எங்கேயும் போக முடியாது, இங்கேயே தான் இருக்கணும். அந்த நேரத்தில் சாமி அங்கே இருந்து கண்ணீர் பெருக்குகிறார். நீர் வந்தீர், நீர் போனீர், அடியாரை விட்டு சென்றீர், அவரும் போயினார். இந்த கோயிலாவது இருந்தது, திருவடி கோயில், அதை கட்டி நான் கண்ணீர் விட்டு எதையோ செஞ்சிட்டு இருந்தேன், அதையும் பிரிச்சுட்டியே சாமி, இப்போ கொண்டு வந்து எங்கேயோ ஒன்றை விட்டுருக்கிறியே. கலந்து நின் அடியாரோடு அன்று வாழா கழித்திருந்தேன், புலர்ந்து போன காலங்கள் புகுந்து நின்றது இடர் பின்னால். அதை குறிப்பிடுகிறார். பின்னால் இந்த பெரிய இடர் வந்து சேர்ந்தது. நீ வந்ததுக்கு பிறகு உன் அடியார்களோடு நான் காலத்தை கழித்து கொண்டிருந்தேன். நீ அடியார்களை எல்லாம் அழைத்து சென்றது எனக்கு இப்பொழுதுதான் காரணம் புரிகிறது. எனக்கு இடர் இருக்கிறது இன்னும். இந்த இடர் இருந்த காரணத்தினாலே விட்டு போய்விட்டேன். புகுந்து நின்றது இடர், என்னை அங்கேயும் கொண்டு வந்து இங்கே வைத்து விட்டார்கள். உலர்ந்து போனேன் உடையானே, உளவாய் இன்பச் சுடர் காண்பான் அலர்ந்து போனேன். எப்பொழுது தேவரீர் வருவீர், எப்பொழுது ஆனந்தம் தருவீர் என்று கண்ணீர் பெருக்கி இருக்கின்றேன் என்று அவர் அருளி செய்த பதிகம் திரு ஆலவாயில பிரார்த்தனை 10.
திருச்சிற்றம்பலம்.